திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் அடுத்த பாடகம் காப்பு காட்டு பகுதியில் கடந்த ஒரு வார காலமாக சிறுத்தை நடமாட்டம் இருப்பதாக அந்த பகுதி பொதுமக்கள் வனக்காவலர்களுக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து சிறுத்தை கால் தடத்தை வைத்து உறுதி செய்து சிசிடிவி காட்சிகளுடன் சிறுத்தையை பிடிக்க வன காவலர்கள் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர்.
நமது மன்சராபாத் கிராமத்தை சுற்றியுள்ள வனப்பகுதியில் சிறுத்தை புலி நடமாட்டம் உள்ளதை உறுதி செய்த வனத்துறை அதிகாரிகள் இரவு நேரங்களில் பொதுமக்கள் யாரும் வெளியில் வர வேண்டாம் என்றும் தங்களுடைய கால்நடைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும் வனத்துறை அதிகாரிகள் கேட்டுக்கொள்கிறார். tamilnadu வனத்துறை.
என் பேர் மோகன், மன்சராபாத்து. இங்கே காட்டு ஓரத்தில் தான் எங்கள் நிலம் இருக்குது. போன வாரம் சனிக்கிழமை நைட்டு வந்து 7:50க்கெல்லாம் காட்டாண்டு தான் வீட்டுக்கு வரலான்னு சொல்லிட்டு வந்தேன். அப்போ பார்த்தா ஏதோ கண்ணில் வந்து தெம்பிடுச்சு. அது என்னான்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு கிட்ட போனாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தா இது வெளியே வந்து பார்த்தா அது சிறுத்தை. அதை பார்த்துட்டு நான் பயந்துட்டேன். நான் பயந்து எட்டி வந்துட்டேன். அதுக்கப்புறம் காட்டுக்காரங்களும் சொல்லியாச்சு. அவங்களும் வந்து காலடியெல்லாம் போட்டா எடுத்தாங்க. போட்டா எடுத்த பாரு. அதுக்கப்புறம் அவங்களும் எதுவும் சொல்ல ரெண்டாவது. அதுக்கப்புறம் நேற்று நைட்டு வந்து சனிக்கிழமை, இந்த வாரம் நேற்று நைட்டு வந்து வெள்ளிக்கிழமை நைட்டு வந்து கனிக்கிட்டு ஒன்று இசுன்னு போயிடுச்சு. இதை பக்கத்தில் இவருது சங்கருது.
நான் வெள்ளிக்கிழமை நைட்டு, என் பேர் சங்கர். வெள்ளிக்கிழமை நைட்டு காட்டு ஓரம் தான் இந்த எல்லாமே விவசாயம் பண்ணுறது மொத்தம் அங்கேயே தான். அதனால் மாடு ஆடு எல்லாமே அங்கேயே தான் கட்டி வச்சுன்னு போய் வச்சுங்கிறேன். அன்றைக்கி நைட்டு வெடிகாலம் 5:30 மணிக்கு போய் 5 மணிக்கு போய் பார்த்தாக்கா அந்த மூடி வச்சிருந்த தடத்தெல்லாம் மொத்தம் இடிச்சிட்டு கணிக்கிட்டு 9 நாள் கணிக்கிட்டு தான் அதை பிடிச்சின்னு போயிடுச்சு. அதுக்கு உடனே காட்டுக்காருக்கு ஃபோன் அடித்து சொன்னதுக்கு இன்னும் 2 நாளாக என்ன எதுனே இது பண்ணல. வராங்க, இப்போ கேமரா வச்சு பார்க்குறாங்க, அப்படியே போயிடுறாங்க.
நான் எதுவும்
நான் எதுவுமே இன்னும் கிட்ட போக முடியல.
எப்படி பார்க்க நடவடிக்கை.
மாடு அப்படியே கத்திக்கினே கிடக்குது.
பிருந்தா, பாடகம் கிராமம் இது. நாங்கள் வந்து லீவுனால தான் மாடு மேய்ப்போம். இந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வந்து சிறுத்தை இருக்கிறதுனால எந்த நடமாட்டமும் எடுக்கிறதுனால நாங்களால் மாடு கூட மேய்க்க முடியல. காட்டுக்குள்ளே வந்து மாடுலாம் ஓட்டுன்னு வர சொல்கிறாங்க. இது வந்து நடவடிக்கை எடுத்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.